வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, பரதேசம் வாழ்க்கையை கொடுக்கும் பிரபஞ்சம் சுகர் நாடி ஜோதிட முறையில் ஜாதக விளக்கம். இப்போ இந்த பரதேசம் அப்படின்னா நம் பூர்வீகத்தை விட்டுட்டு மற்ற இடங்களில் போயிட்டு அந்த ஜாதகனுடைய குடும்பத்தை உருவாக்கி தொழிலை உருவாக்கி அவர் வந்து அந்த இடத்துலேயே அவருடைய காலங்கள் முழுவதும் முடியும். அவருடைய காலங்களும் அடுத்தது அவருடைய பிள்ளைகளுடைய காலமும் அப்படியே அந்த இடத்துல இடம்பெயர்ந்து அவருடைய பூர்வீக குடியை விட்டு வெளியில் வந்து குடியுரிமை பெறுவது. அது வந்து நம்ம நாட்டிலே வேறு ஸ்டேட்டாக கூட இருக்கலாம், இல்லை வேறு நாடுகளாக கூட இருக்கலாம். அப்போ வந்து ஒரு ஜாதகர் பூர்வீகத்தை விட்டுட்டு அவர் போகிறாருன்னா அவருக்கு எப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருக்கும் அப்படின்றத வந்து அந்த ஜாதகத்தை பார்த்தவுடன் அப்படி கண்ணாடி மாதிரி தெரியும். ஒரு உதாரண ஜாதகத்தை போட்டு அதன் மூலிமா அந்த விளக்கம் பாருங்கள். இந்த திரையில் தெரியக்கூடிய ஜாதகர் வந்து மீன லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு. லக்கணம் வந்து உத்தரட்டாதி 1ஆம் பாதத்தில் விழுது. லக்கணத்திலேயே சுக்கிரன், கேது, அதிலே மாந்தி இருக்கார். 7ஆம் இடத்தில் கன்னியில் ராகு, தனுசுல வந்து சந்திரன் குரு, மகரத்தில் புதன், கும்பத்தில் சூரியன், செவ்வாய், சனி. இப்படி அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஜாதகர் பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிறாரு. சந்திரன் வந்து பூராட நட்சத்திரம் நிற்க இவர் பிறக்கிறாரு. சுக்கிர திசையில் வந்து இவர் பிறந்திருக்கிறார். 3ஆம் பாதம் பண்ணுறதுனால கம்மியாக தான் இருக்கும் அவருக்கு அந்த வருடங்கள். குழந்தை பருவமே சுக்கிர தசை முடிஞ்சு போகுது. அடுத்தது சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை. செவ்வாய் தசையில் சந்திரனுடைய புத்தி தான் கடைசி புத்தியாக போகும். அந்த நேரத்தில் அவர் வந்து அவருடைய வீட்டை விட்டு வெளியே வராரு. அவருக்கு அவருடைய பூர்வீகத்திலேயே வாழக்கூட தகுதி இல்லாத போகிறது எப்போனா ராகு தசை, ராகு புத்தியில். பொதுவாக இவர் வந்து ஏன் வந்து வெளி இடத்துங்களில் மறைந்து வாழக்கூடிய தன்மை, ஒரு ஊரில் அவருடைய சொந்த பந்தம், அவருக்கு நில புலன்கள்லாம் அதிகமாக இருக்குது. ஆனால் அவரால் அந்த இடத்துல பூர்வக்குடியில் வாழ முடியல. எத்தனையோ மெத்தடில் ஜாதகம் பார்க்குறோம். இந்த சுகர் நாடி மெத்தடு வந்து சூட்சுமமாக அப்படியே மிக எளிமையாக எடுத்து சொல்லுது பாருங்கள்.
லக்ன நின்ற புள்ளி வந்து உத்திரட்டாதி, மீன லக்கணம், அதிலே 12லே நிற்கிறார். யார்? சனி. 12ஆம் அதிபதியினுடைய சாரத்தை தான் வந்து லக்கண புள்ளியாக விழுது. அப்போ இந்த ஜாதகர் பிறக்கும் பொழுதே சொல்லிடலாம் இவர் இந்த பூர்வீகத்தில் இருக்க முடியாதுன்னு. பூர்வீகம் என்றால் 5ஆம் இடம். 5ஆம் இடத்து அதிபதி யாருன்னா சந்திரன். சந்திரன் எந்த கால் ஏறி நிற்கிறார்னா பூராட நட்சத்திரம். ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த ஜாதகர் எந்த சூழ்நிலையில் இருப்பாரா அப்படின்றத எளிமையாக எடுத்து சொல்லலாங்க. ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், லக்கணம் என்ன, ராசி என்ன, லக்கண புள்ளி என்ன, ராசி நின்ற புள்ளி என்ன, இந்த 3 புள்ளியே நம்ம லக்னாதிபதி 4 பாயிண்ட்லேயே வந்து அந்த ஜாதகருடைய லக்கணத்தின் அட்டமாதிபதி புள்ளியில் ஏறி இருக்கிறாருன்னு பார்க்கணும் முதல்ல. இந்த ஜாதகர் லக்கண புள்ளி 12ஆம் அதிபதியினுடைய சாரத்தில் ஏறி நிற்கிறாரு. அப்புறம் சுக்கிரன் வந்து 12ஆம் அதிபதியினுடைய சாரத்தில் தான் நிற்கிறாரு உச்சம் பெற்று. பூர்வீகம் வந்து 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சந்திரன். சந்திரன் வந்து அட்டமாதி காலி சுக்கிரனுடைய காலில் ஏறி நின்று எங்கே நிற்கிறாரு? குருவினுடைய வீட்டில் இருக்கிறார். குருவாக கூட சேர்க்கை பெற்றிருக்கிறார். பாருங்க, ஜாதகர் வந்து படிப்புலாம் ரொம்ப கம்மி தான். சின்ன வயசுலேயே தொழிலுக்கு இறங்கிட்டார். 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், ஆரம்ப படிப்பு 10வது வரைக்கும் ஒரு குழந்தை படிக்குதுன்னா அது வந்து 2ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 2ஆம் இடத்தை அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து 12ல் அஸ்தங்கமாயிட்டார் சூரியனா கூட. படிப்பு இல்லை, அவ்வளோதான். தொழில் வந்து தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானை பார்க்கணும். சனி வந்து ஏறின நட்சத்திரம் பாருங்க, பூரட்டாதி குருவோட நட்சத்திரம், 10ஆம் அதிபதியினுடைய நட்சத்திரம் ஏறி நிற்கிறார் சனி. 50% ஓகே. அடுத்தது 50% செக் பண்ணணும். 10ஆம் இடத்து அதிபதி அவர் குரு 10லே இருக்கார். சுக்கிரனுடைய காலில் பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறார். அந்த சுக்கிரன் உச்சம் பெற்று லக்னத்தில் இருக்கிறார். அப்போ தொழில் அற்புதமாக இருக்குது. சின்ன வயசுல தொழிலை நல்லா கற்றுக்கிறாரு. தொழில் மூலியமாக வருமானத்தை பெருக்கிறார். சரி, இது அப்படியே போகுமா அப்படின்னா 10ஆம் அதிபதி அட்டமாதிபதி காலில் நிற்கிறாரா? இவர் நல்ல விதமாக தொழில் பண்ணாலும் இவர்கிட்ட வந்து சிக்கல், போராட்டம், இல்லீகல் தொடர்பு வந்து இவருக்கு வந்துடும். அதுதான் வந்து 10ஆம் அதிபதி அட்டமாதிபதி காலில் சனி அட்டமாதிபதி காலில் நின்றால் ஜாதகர் லக்கணத்தில் நல்லா தான் இருக்கார், உச்சம் பெற்று சுக்கிரன் உச்சம் பெற்று நல்லா தான் இருக்கார். ஆனால் அந்த எந்த பாவகத்தினுடைய அதிபதி அட்டமாதிபதியினுடைய காலில் ஏறி நிற்கிறாரோ அதன் மூலியமாக அந்த ஜாதகருக்கு பிரச்சனை.
சனினா ஒரு மனிதனுக்கு வாழக்கூடிய அனுதினமும் செய்யக்கூடிய செயல். அந்த அதிபதி குரு நல்ல நட்சத்திரம் ஏறி தான் நிற்கிறாரு. 12ல் நிற்கிறாரு. 12ல் நின்னா பேர் புகழ் கீர்த்தி செல்வாக்கு. ஆனால் பரதேசத்தில் இருப்பார். அது ஒன்றும் தப்பு கிடையாது. எத்தனையோ பேர் வந்து வெளிநாட்டில் போயிட்டு பேர் புகழ் கீர்த்தி செல்வாக்கு பொருளாதாரத்தை சம்பாதிச்சு அது மூலிமா அவருடைய குடும்ப அபிவிருத்தி செய்வாங்க. இவருக்கு அந்த தன்மை இல்லை. ஊர்லேயே அவருக்கு சொத்து பத்து நல்ல பங்காளிகள் அங்காளிகள் அனைவரும் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அவரால் அதை சொந்த பந்தத்தோடு வாழ முடியாத தன்மை. ஏன்னா ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் அட்டமாதிபதி காலில் 10ல் அமர்ந்து தொழில் விஷயமாக மறைவு தன்மை, ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை மூலியமாக அவர் ஹைட் ஆயிட்டார். சரி, அந்த லக்கண புள்ளி நின்ற அதிபதி 12ஆம் அதிபதி லக்கணத்தில் நின்ற கிரகங்கள் வந்து லக்கணாதிபதி மாதிரியே தான். சுக்கிரன் உச்சம் பெற்று நிற்கிறாரு. உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய காலு, சனி பகவான் 12ஆம் அதிபதி. அப்போ இந்த ஜாதகர் முதல்ல ஆரம்பிக்கிறது சுக்கிர தசை, அடுத்தது சூரிய தசை, அடுத்தது சந்திர தசை. இது வரைக்கும் தான் அவருடைய பூர்வீகத்தில் இருக்கிறாரு. அதுவும் வந்து வந்து போயிட்டு இருக்கார் தொழில் விஷயமாவே. சுத்தமாகவே ஹைட் ஆயிடுறாரு. எப்போ? ராகு தசையில். ராகு எங்கே நிற்கிறாரு? 7ஆம் இடத்துல நிற்கிறார். 7ஆம் இடத்தினுடைய எந்த நட்சத்திரத்தில்? செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில். செவ்வாய் சூரியனோட அஸ்தங்கம் பெற்று அந்த இடத்துல என்ன நட்சத்திரம்? சதய நட்சத்திரம். அப்போ செவ்வாய் சதயம், மிருகசீரமும் சதயமும் நட்சத்திர பரிவர்த்தனை ராகுவும் செவ்வாயும். இந்த 2 7 11 நல்ல சுபத்தன்மையில் இருந்ததுன்னு வச்சுங்களேன், சீக்கிரத்தில் கல்யாணத்தை பண்ணி கொடுக்கும். அந்த 2 7 11 12ஆம் இடத்தினுடைய தொடர்பு இருந்துன்னா ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்பாங்க. 9ஆம் இடத்துல கல்யாணம் தொடர்பு இருந்ததுன்னா கோயிலில் போயிட்டு திருமணம் பண்ணுவாங்க. இது வந்து 12ஆம் இடத்துக்கு தொடர்போடு சேர்த்து 9ஆம் இடத்தினுடைய தொடர்பு. இதெல்லாம் இந்த நாடி, அதாவது சுகர் நாடியில் வந்து அதிக அற்புதமாக மிக எளிமையாக ஒரு கிரகம் எந்த பாவகத்தில் நிற்கிறதோ அந்த பாவகத்தினுடைய நட்சத்திரமாக ஏறி நின்றால் அந்த நட்சத்திர அதிபதியாகவே அவர் மாறிடுவார். குரு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு, சந்திரன் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. 5 10 தொடர்பு 8ஆம் இடத்தினுடைய சுக்கிரனுடைய சாரத்தில் இருப்பதால் அந்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். அதுதான் இங்கே முக்கியம். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளிலே சிக்கினாலும் அவர் லக்கணத்திலிருந்து உச்சம் பெறுவதால், 10ஆம் அதிபதி நின்ற கால அதிபதி உச்சம் பெறுவதால் இவருடைய அந்த கர்ம வினை அப்படின்னு சொல்லுவாங்களா, என்ன புண்ணியம் பண்ணானு தெரியலப்பா, எவ்வளோ விஷயத்தெல்லாம் மாற்றானா தப்பிச்சிட்டு வரான் பாவம் அப்படின்னுவாங்கல்ல, அது இதுதான். ஆனால் இவர் வந்து இயற்கையாக இயல்பாக நல்ல விஷயத்துக்காக போனால் கூட இவருக்கு வந்து அந்த இல்லீகல் தொடர்பு, ஏதாவது ஒரு தீய செயல்கள் இவரை வந்து சூழ்ந்து கொள்ளும். அந்த எப்படி சூழுன்னா அதுதான் ஏழாம் இடத்தின் மூலியமாக, நண்பர்கள் மூலியமாக, பார்ட்னர்கள் மூலியமாக. இப்போ போடுறது வந்து ராகு தசை போயிட்டுருக்குல்ல, ராகு எங்கே நிற்கிறாரு? 7ல் நின்று திசை நடத்துகிறார். செவ்வாயினுடைய தொடர்பு பெற்று. செவ்வாய் என்றால் 2க்கு 9க்கு உண்டான தொடர்பு. இப்போ ராகு செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் தசை எப்படி போகுமோ அந்த மாதிரி போகும் இவருக்கு. ஏன்னா செவ்வாயாக மாறிடுவார் ராகு. ஆல்ரெடி சதய நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திர பரிவர்த்தனை வேற. சிறிது காலம் இப்படியும் சிறிது காலம் அப்படியும், அதுதான் நட்சத்திர பரிவர்த்தனை, பாவக பரிவர்த்தனை, நட்சத்திர பரிவர்த்தனை, ராசி பரிவர்த்தனை. அதான் இந்த அமைப்பில் இருந்தால் நல்ல இடத்துல இருந்துன்னா டாப்லேயும் 6, 8, 12 தொடர்பு, நீசம், அஸ்தங்கம் இந்த மாதிரி அமைப்பில் இருந்துன்னா கீழே டவுனையும் கொண்டு வந்துடும். இவருக்கு இந்த தொழில் மூலியமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டே இருப்பது இந்த ஜாதகருடைய இயல்பு வாழ்க்கை. அந்த லக்கண புள்ளி வந்து 12ஆம் இடத்தை தொடர்பு கொள்வதால் பரதேச வாழ்க்கை. சரி, இந்த ராகு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயோட பரிவர்த்தனை பெற்று தசை நடத்துது. இந்த ராகு தசை முழுவதும் இவருக்கு இப்படி போவோம். அடுத்தது குரு தசை. குரு வந்து அட்டமாதிபதியினுடைய காலில் நின்று 10ஆம் இடத்தில் இருப்பதால் தொழிலுக்காக நான் போன அந்த இடத்த தொழில் விருத்தி ஆயிடுச்சு, தொழில் அதிகமாக லாபத்தை கொடுக்கறதுனால நான் தொழிலுக்காகவே என்னுடைய ஜென்ம தினத்தை அங்கேயே ஓட்டுருவேன். என்னுடைய பிறந்தனுடைய சர்வீஸை ஃபுல்லாக அங்கே தான் ஓட்டணும் அப்படின்னு அமைஞ்சிடும் இவருக்கு. அப்போ இவருக்கு வந்து அட்டமாதிபதி 12ஆம் அதிபதி இரண்டும் இவருடைய லக்கண புள்ளியை தொடர்பு இருக்கிறதுனால மறைந்து பரதேச வாழ்க்கை, எங்கே போகிறாரோ தொழிலுக்காக அந்த இடத்த விருத்தியாகி நல்லா டெவலப் ஆகிடுவார். இப்போ பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய தன்மை இவருக்கு சிறிதளவும் எல்லளவும் இல்லைன்றதை நம்ம வந்து எளிமையாக சொல்லிடலாம். வரலாம், பார்க்கலாம், போயிடலாம், அவ்வளோதானே கண்டி. அந்த அமைப்பு கூட சீக்கிரத்தில் கொடுக்காது. வந்தார்னா இங்கே வந்தாலே பிரச்சனை தான் இவருக்கு. அந்த 5ஆம் இடம் பூர்வீகம், அது 8ஆம் அதிபதியினுடைய காலில் ஏறி 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால இவர் பூர்வீகத்துக்காக வந்தார்னு வச்சுங்க, பார்க்கறதுக்காக இவருடைய தொழில் அடங்கிடும், தொழில் அடிபட்டுடும், இவருடைய வாழ்க்கை சிதைவு பெற்றும்னு சொல்லிடலாம் மிக எளிமையாக. மற்ற எந்த முறையில் ஜோதிடத்தில் வந்து இந்த தசை, இந்த புத்தி, இந்த கால் ஓடிட்டுருக்கு, எப்படி இருக்குது அப்படின்றத விட நம்ம தசா புத்தியை கூட பார்க்க தேவையே இல்லை. ஒரு லக்கண புள்ளி, ராசி புள்ளி, அட்டமாதிபதியினுடைய கால் எங்கே இருக்குது, ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே 9 கிரகங்களும் உங்களுடைய லக்கணத்துக்கு அட்டமாதிபதியினுடைய காலில் இல்லை என்றால் நீங்கள் ஒரு 30% ஓகே. அப்புறம் கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் நிற்கிதோ அந்த கிரகத்துக்கு 6ஆம் இடத்தில் 8ஆம் இடத்தில் ஒரு கிரகங்கள் நின்று அந்த நட்சத்திரங்கள் பகை நீசம் பெற்றால் எந்த பாவகத்தில் எது நிற்கிதோ அந்த பாவகம் அவுட்டுன்னு அர்த்தம். சுகர் நாடி சூட்சும விதிகள் வந்து அப்படியே கோல்டன் விதிகள் மாதிரிங்க. 40 வருஷமாக ஒரு ஜாதகத்துக்கு தீர்வு இல்லாத இருந்து அவர் இந்த லக்கணமா அந்த லக்கணமா அப்படின்ற மாதிரி இருந்து இந்த சுகர் நாடி மெத்தடில் வந்து சொல்லும் பொழுது இந்த மாதிரி அமைப்பு கிரக அமைப்புகள் இருந்தால் இந்த லக்கணமாக தான் இருக்கும் அப்படின்றத வந்து அறுதிட்டு சொன்னேன். இவ்வளவு நாளாக சிம்ம லக்கணத்தை பயன்படுத்தி கொண்டு சிம்மத்திலிருந்து அவர் ஜாதகம் பார்த்துட்டு வர்றார். கன்னியிலிருந்து உங்களுக்கு லக்கணங்களை பாவித்து உங்களுடைய ஜாதகங்கள் இந்த முறையில் இருக்குது, உங்கள் வாழ்க்கை முறைகள் இப்படியெல்லாம் இருந்திருக்கும் அப்படி சொல்லும்போது அதி அற்புதமாக மிக துல்லியமாக இப்போ இந்த லக்ன இந்த ஜாதகர் ஒரு 10 வயசில் ஜாதகம் பார்க்க வந்தார்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து இன்னும் கொஞ்ச காலத்தில் நீங்கள் பரதேச வாழ்க்கை, மறைவு வாழ்க்கை, இந்த பூர்வீகத்தை விட்டு வெளியே சென்று வாழக்கூடிய வாழ்க்கை தான் நீங்கள் வாழ்வீர்கள் அப்படின்னு வந்து எளிமையாக எடுத்து சொல்லிடலாம். ஏன்னா லக்னாதிபதி ராசி அனைத்துமே அட்டமாதிபதியினுடைய காலிலும் 12ஆம் இடத்தினுடைய அதிபதியினுடைய சாரத்திலே நிற்பதனால மிக எளிமையாக சுகர் நாடி மெத்தடில் வந்து அப்படியே பொன்னான விதிகள்ங்க. நிறைய விதிகள் இருக்குது. 2, 7, 11 இந்த அட்டமாதிபதியினுடைய அமைப்பில் இருந்தாலும் இவருக்கு 2, 7, 11 ரெண்டாம் இடத்தினுடைய நின்ற சாரத்தினுடைய அதிபதியினுடைய தசாபுத்தியோ இல்லை 7ஆம் இடத்தினுடைய நின்ற சாரத்தினுடைய அதிபதியினுடைய தசையோ இல்லை 11ஆம் இடத்தினுடைய நின்ற அதிபதியினுடைய தசையோ நடக்கும் பொழுது அது வந்து சுபத்தன்மை பெறும்போது அதில் திருமணமாகும். அது 6, 8, 12 தொடர்பு இருந்தால் திருமணம் இல்லை. இவருக்கு திருமணத்தை கொடுத்துடுது, தொழிலை நல்லா கொடுத்துடுது. ஆனால் பூர்வீகத்தில் வாழ முடியாத தன்மை. அதனால்தான் இந்த தலைப்பு கொடுத்தேன், பரதேசத்தை வாழ்க்கையை கொடுக்கும் பிரபஞ்சத்தினுடைய கொடுப்பனை சுகர் நாடியினுடைய ஜாதக விளக்கம். மற்ற மெத்தடில் வந்து நிறைய ஜாதக விளக்கங்கள்லாம் போட்டிருக்கேன். அதுலேயும் சுகர் நாடி மெத்தடில் வந்து இப்போ வந்து ஒவ்வொரு ஜாதகமும் இனி வரும் ஜாதகங்கள் அனைத்துமே வந்து அதில் பார்க்கும்போது மிக துல்லியமாக ஒரு அம்மாவுக்கு நிறைய ஆண்டுகள் வந்து 10 ஆண்டு, 15 ஆண்டு, 19 ஆண்டுகள் வந்து குழந்தை இல்லாத தன்மை.
ஏன் அந்த அமைப்பு இருக்குது அப்படின்றத அந்த ஜாதகத்தில் பார்க்கும்பொழுது அப்படியே தெளிவாக தெரியுது. இந்த அதிபதி இந்த காலில் நிற்கும்போது இந்த தன்மையை இழக்கின்றார், பலம் இழந்து போயிடுறார். அதில் கிடைக்கவே கிடைக்காது, கிடைக்காது தான். அந்த இருக்கும் இருக்காது அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லை, ஒரே பதில் தான். ஆனால் உங்களுடைய ஜாதகங்கள் வந்து நின்ற நட்சத்திர அதிபதிகள் தான் ஒரு காலில் நிற்கிது. சில பேருக்கு ஆட்சி உச்சம் 4ல் இருக்குது, 7ல் இருக்குது, 10ல் இருக்குது, 9ல் இருக்குது. எதில் இருந்தாலும் 9ஆம் இடத்துல, இப்போ ஒரு வந்து மீன லக்னத்துக்கு 9லே ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த அதிபதி நின்ற கால அதிபதி போய் 8ல் இருக்கார், 8ஆம் அதிபதியினுடைய சாரத்தில் இருக்கார். அவருடைய வாழ்க்கையே அவ்வளோதான். ஒரு ஜாதகர் அட்டமாதிபதியினுடைய காலில் நின்றால் போராட்டம், சிக்கல், மிக கடுமையான சிறைக்கு சமமான வாழ்க்கையை தான் அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார். அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. எந்த ஜோதிடத்தில் இந்த மாதிரி எடுத்து சொல்ல முடியும்? ஒரு கிரகம் அட்டமாதிபதியே வந்து இந்த லக்கணத்தில் இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அவர் நின்ற கால அதிபதி அட்டமாதிபதியினுடைய சாரமாக இருந்தால் அந்த ஜாதகர் வீண். ஒரு நீசம் பெற்ற கிரகமே கூட லக்கணத்தில் இருக்கலாம், ஏதோ ஒரு பாவகத்தில் 12 பாவகத்தில் இருக்கலாம். அந்த நின்ற நீசம் பெற்ற நின்ற கிரகத்தினுடைய கால அதிபதி 6, 8, 12 இருந்தால் அந்த நீசம் பெற்ற கிரகத்தின் மூலியமாக கிடைக்கக்கூடிய பலாபலங்கள் போன அனைத்தும் அவுட்டு. எந்த எளிமையான மெத்தடுங்க சுகர் நாடி அதி அற்புதமாக இந்த மெத்தடை வந்து மாறி வழங்கிட்டு இருக்க அந்த குருநாதருக்கு தான் வந்து பல கோடி நன்றியை நான் வந்து செலுத்துகிறேன். ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட போயிட்டு வகுப்புலாம் கூட படிக்கல, அவர் போட்ட விதிமுறைகள், அவர் எழுதின புத்தகத்தை வாங்கி வாசித்து அதன் மூலியமாக ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது கிடைக்கக்கூடிய பல பலன்களை இப்படி வருதுன்னா, இன்னும் அவர்கிட்ட வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, அவர்கிட்ட படிக்கக்கூடிய மாணாக்கர்கள் அந்த சுகர் நாடி மெத்தடில் அப்படி எழுதி கொடுக்கலாம், இந்த ஜாதகர் இப்படி தான் இருப்பார் அப்படின்றத. எந்த கேள்விக்கு எந்த அதிபதி, எந்த பாவகம், எந்த கால அதிபதி, அவர் நின்ற நட்சத்திர அதிபதி. நான் நிறைய விஷயங்களை வந்து ஆய்வு பண்ணும்போது எப்படி ஆய்வு பண்ணணும்னா, அந்த பிரபஞ்சத்தோடு ஒன்றி தான் ஆய்வு பண்ணுவேன். ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயத்துக்குள்ளே இன்னொரு விஷயம் இருக்கும், அந்த விஷயத்துக்குள்ளே இன்னொரு விஷயம் இருக்கும். அதுதான் வந்து நம்ம அணு எப்படி சம்மந்தப்படுதோ அந்த மாதிரி தான் எல்லாமே இருக்கும். அதே போல் தான் இந்த சுகர் நாடி மெத்தடு. ஒரு கிரகம் எங்கே நிற்கிது, அந்த கிரகத்தின் நின்ற அதிபதி எங்கே நிற்கிறாரு, அவர் நின்ற அதிபதி எங்கே நிற்கிறாரு, அதுக்கு அது சுபத்தன்மையாக இருந்துன்னா நேராக எடுத்துகிட்டு வந்து ஆட்சி உச்ச நட்பு அந்த மாதிரி கோணம் திரிகோணங்களில் இருந்தால் அந்த ஜாதக டாப்பு.
ஒரு கிரகம் ஒரு ராசியில் நிற்குது, அந்த ராசிநாதன் நின்ற கால அதிபதி 6 8 12. சரி, அவர் நின்ற அதிபதி எங்கன்னு பார்த்தா அது நீசமாக இருக்கும், இல்லை அவர் 6 8 12 இருக்கும், இல்லை லக்கணத்துக்கு 6 8 இருக்கும். இந்த மாதிரி நின்ற அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாவகஸ்தானம், அதான் ஸ்தான பலம் வந்து அவுட்டு. அப்புறம் காரகத்துவம் அவர் நின்ற அதிபதியை பார்க்கணும். நம்ம எந்த உறவுகளோ எந்த செயல்களோ ஒரு காரகத்துவத்தை பார்த்தோம்னா அந்த காரகம் வந்து இருக்கா இல்லையா, இது வரைக்கும் அவர் ஆண்டு இருக்காரா, அதை அனுபவிச்சிருக்கிறாரா அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக எடுத்து சொல்லலாம். ஒருவருக்கு தொழில் இல்லையா, தொழில் ஸ்தானாதிபதியை பார்க்கணும். படிப்பு இல்லையா, 10ஆம் இடத்தை பார்த்தாலே போதும். 2ஆம் இடம் வந்து ஆரம்ப கல்வி. இந்த ஜாதகருக்கு 2ஆம் இடம் வந்து செவ்வாய், படிப்பே இல்லை இவருக்கு. 5வது 6வது ஆட நிப்பாட்டார். அதுக்கப்புறம் போயிட்டு மெக்கானிக்கல் தொழில் தெரிஞ்சு தான் அவருடைய தொழிலை விருத்தி செஞ்சுக்கிட்டார். ஏன் அது இல்லை அப்படின்னு பார்த்தா லக்கணத்துக்கு 2ஆம் அதிபதி செவ்வாய் 2 9க்கு தொடர்பு தானே இவருக்கு, 12ல் இருக்கு, விரயமாயிடுச்சு, படிப்பு இல்லை, அஸ்தங்கமாயிட்டார் சூரியனாவோட. 10ஆம் இடம் தான் வந்து உயர் படிப்பு. 10ஆம் அதிபதி யாரு? குரு. அவர் அட்டமாதிபதி காலில் 10% அப்படியே 100க்கு 100% வந்து உட்காரும். இந்த சுகர் நாடி மெத்தேடு முறையில் பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ, அதான் சொல்கிறேன், 40 வருடங்களாக தீர்வு பெறாத ஒரு ஜோதிட மகானுக்கு வந்து ஒரு தீர்வு சொல்லிச்சது. நான் வியப்படைந்த மெத்தடு, எத்தனையோ மெத்தடுகளில் வந்து நான் 950 வீடியோ இப்போ போயிட்டு நம்மளது வந்து போயிட்டுருக்கு. எத்தனையோ மெத்தடில் வந்து நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் அதாவது கற்றது கைமண் அளவு தான் சொல்லுவாங்க அம்மையார். எனக்கு தெரிந்ததை கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என்னுடைய வாடிக்கையாளராக இருந்தாலும், என்னை ஃபாலோ பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, என்னுடைய வீடியோவை பார்க்கக்கூடிய சக நண்பர்கள், தோழர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் அனைத்து பேருக்குமே எல்லா முறையிலையும் நான் விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். என் வீடியோவை ஃபாலோ பண்ணி பார்க்குறவங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். அதில் வந்து நான் பார்த்து வியந்த ஜாதகங்கள் முறையில் வந்து சுகர் நாடி மெத்தட் வந்து மிகச்சிறந்த மெத்தடாக முறையாக இருந்து பலனை வந்து அவ்வளோ அதிக அற்புதமாக எடுத்து கொடுக்குது அப்படின்றத வந்து இந்த வீடியோக்கள் மூலியமாக உங்களுக்கு சொல்கிறதுல நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அதுதான் என்னுடைய அந்த புத்தகத்தை எனக்கு பணம் கொடுத்து தான் வாங்கினேன். இருந்தாலும் அதில் ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது பிசிறு இல்லாமல் வந்து அந்த துல்லியமான பலன்கள் வந்து அமரும்போது மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறதா நான் உணர்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்வு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.